என்ன? நான் வந்து கேட்டா மாத்திரம் இப்படி சொங்கிட்டு படுக்காத. முதல்ல எந்திரி நீ, எந்திரி. யாரை கேட்டு என்ன பண்ணுங்க? ஆ, சொல்லிட்டு தானே போனேன், எதுவும் செய்யாத செய்யாத. எனக்கு பாரு, துணியை பூரா இழுத்து போட்டு அங்கேருந்து இங்கே வரைக்கும் மாத்திரை இருந்து வச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். அப்படி தானே? எது செய்ய, எது செய்யாத, எது செய்யாத, எது செய்யாதன்னு சொல்லுதனோ மீறி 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 அதானே பண்ணுத, அதானே பண்ணுத. கையை வச்சு தடுக்காத. கையை வச்சு தடுக்காத. எந்திரிச்சு தூரம் போ.
Side please.
அங்கே போய் உட்காரு, போ.
டக்கு டக்குனு.
அங்கே போ, உள்ளே போ, உள்ளே போ, அங்கிட்டு போ, அங்கே போ. பக்கத்தில் வந்தால் கொன்றுவேன்டி.
சை. தூரம் போ.
இதுக்கு இங்கே தொப்பி எங்கேருந்து எடுத்தான்னு தெரியல. ஷி. வேலை உள்ள போடி. எப்ப பாரு இதே சுவாலிங்கண்ணே. சை, வீட்டே நார் அடிச்சுட்டு கிடக்க வர வர. உன்ட்ட நான் என்ன சொன்னேன்? ஆ, நான் இப்படி தான் பண்ணுன்னு சொல்லிட்டு போனேனோ உன்ட்ட? நடிக்காத என்கிட்ட, அப்படி மஸ்கா பண்ணாத அப்படிலாம். உன்ட்ட நான் என்ன சொல்லிட்டு போனேன்? இப்படி தான் பண்ணு. இங்கே வா, இங்கே வா, அங்கே போய் உட்காரு, உட்காரு. நீ மேலே எந்திரிச்சிட்டா கொன்றுவேன்டி. உட்காரு. நான் உன்ட்ட என்ன சொல்லிட்டு போனேன்? உட்காரு, உட்காரு, உட்காரு. எதுக்கு எந்திரிச்சப்போ? நான் உன்ட்ட என்ன சொல்லி இப்படி இப்போ தான் பண்ணுன்னு சொன்னனோ? இப்படி தான் பண்ணுன்னு சொன்னேனா? எதுக்கு அப்படி செஞ்ச? செய்வியார் மேலு. ஆ, உங்கள் அப்பா அப்பள தானே என்கிட்ட திட்டி ஃபோட்டோ அனுப்புனாவோ? இப்போ திரும்பவும் அதே மாதிரி பண்ணியிருக்க. என்னது இது? ஆ, நடிக்காத, இப்படிலாம் நடிக்காத என்கிட்ட. ஏன் அப்படி பண்ண? கம்பு எடுத்தாளா? கம்பை கொண்டா இன்னைக்கு போட்டால் தான் எனக்கு சரியாயிரும். உட்காரு, உட்காரு. அப்பள தானே சொன்னேன், நான் பேசும்போது உட்காருன்னு சொல்லியிருக்கேனா இல்லையா? யாரை கேட்டு பேருந்துச்ச? கம்பு தான், கம்பு எடுத்தா. உட்காரு. நான் என்ன சொன்னேன்? நான் என்ன சொன்னேனோ அதை கேளு. உட்காரு. யாரை கேட்டு எந்திரிக்க? ம், உன்னை எந்திரின்னு சொன்னேனா? நான் எந்திரின்னு சொன்னேனா? என்ன பாரு, இங்கே பாரு, என்ன பாரு. நான் உன்கிட்ட தானே பேசிகிட்டு இருக்கேன், உன்கிட்ட தானே பேசுறேன். காது கேட்கா கேட்கலையா?
கம்பு எங்க?
ஆ, என்ன சொல்லிட்டு போனேன்? ஒன்றும் பண்ணாத, அமைதியாக சமத்து பிள்ளையா இருன்னு தானே சொல்லிட்டு போனேன்.
கம்பு எங்க?
ஆ, என்ன பண்ணி வச்சிருக்க நீ? ம், அப்போல்லாம் உங்கள் அப்பா இங்கே பாரு, உட்காரு, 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 உட்காரு. எந்திரிக்க கூடாது. எந்திரின்னு சொன்னனா? எந்திரின்னு சொன்னனா? ம், எந்திரின்னு.